ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SIMMAA பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நடக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி பெயர்ச்சி. இப்போ இந்த ஜூன் இருபத்தெட்டு இருபத்தொம்போதுலேருந்து நவம்பர் மாதம் இரு பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கரெக்டாக நாலரை மாதம் சனி வந்து பெயர்ச்சி. அது என்ன பெயர்ச்சி அப்படின்னா சனி வக்ர பெயர்ச்சி. கும்பத்திலிருந்து மகரத்துக்கு சனி வரார். ஸோ இந்த மகர ராசியில் அடுத்த நாலரை மாதம் இருக்க போகிறார். ஸோ இந்த காலகட்டத்தில் யாருக்கு ஏழரை சனி, அதுதான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதாவது சனி வந்து பொதுவாக இந்த நார்மலாக பெயர்ச்சி ஆகிறதுக்கும் வக்ர சனி பெயர்ச்சி ஆகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நான் நார்மல் சனி பெயர்ச்சி அப்படின்னா கிளாக் வைஸில் போயிட்டு இருக்கோம். வக்ர சனி பயிற்சினா ஆன்டி கிளாக் வைஸ் வரும். கும்பத்துலேருந்து மகரத்துக்கு வந்திருக்கு. ஸோ இதை வ சனி வக்ர பயிற்சி அந்த லெவலுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கா? ஏன்னா வெறும் ஒரு நாலரை மாதம் தானுங்க, அதில் என்ன பெருசாக சேஞ்ச் ஆக போகுது அப்படின்னு கேள்வி கேட்கலாம். அதாவது வெறும் நாலரை மாதம்தான், ஆனால் சனி வக்ரத்தில் பெயர்ச்சி ஆகும்போது ரிவர்ஸில் வரும்போது ரொம்ப வலுவாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், ரொம்ப உக்ரமாக இருக்கும். நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னென்னா, சனி வந்து இந்த ஏழரை வருஷம், ஏழரை சனியில் ஏழரை வருஷம், அஷ்டம சனியில் ரெண்டரை வருஷம். ஆனால் அது இதெல்லாம் செய்யக்கூடிய விஷயத்த, அதாவது இந்த ஏழரை வருஷத்தில் ஒருத்தருக்கு ஏழரை சனி செய்யக்கூடிய விஷயத்த இந்த வக்ர சனி இந்த நாலரை அஞ்சு மாதத்தில் முடிச்சிடும். ஸோ அவ்வளோ முக்கியமான சனி பெயர்ச்சி. அது எந்த லெவலுக்கு முக்கியம் அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையே டோட்டலாக ஒரு ஒரு சின்ன விஷயத்தில் புரட்டி போடலாம். ஒன்றும் இல்லை, லைஃப் எல்லாம் நல்லா போகும், ஸ்மூத்தாக போகும், வேலையை இருக்குது, நல்ல வேலை கிடச்சாச்சு, அப்படியே இதில் லைஃப்பை ஓட்டிடலாம், அப்படியே ஒரு நல்ல ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை கிடச்சாச்சு, எல்லாம் ஓகே, இன்னும் கொஞ்ச நாளில் போனால் இந்த வேலையிலே வந்து பர்மனெண்ட் ஆகிடுவோம், எல்லாம் சரியாயிடும், கரெக்டாக இந்த ஒரு நம்பிக்கையில் போயிட்டு இருக்கும் வாழ்க்கை. திடீர்னு ஒரு நாள் வழக்கமாக ஆஃபீஸ் போகிற மாதிரி போகிறது போகும்போது ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டு, அடுத்த ஒரு மூணு மாதம் வீட்டில் படுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இருக்கிற வேலையும் போயிடுச்சு, வீட்டு வாடகை கட்டுறதுக்கு கையில் காசு இல்லை, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள், ரொம்ப நம்ம நினச்சிட்டு இருந்த விஷயங்கள் டோட்டலி மாறிடும். அப்புறமேட்டு லைஃபு திருப்பி முதல்லேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எப்போ நடக்கும் அப்படின்னா, இந்த மாதிரியான காலகட்டம்.
ஒரு கிரகம் ரொம்ப உக்ரமாக வக்ரத்தில் இருக்கும்போது உக்ரம்னு அர்த்தம், ரொம்ப அதுக்கு பவர் அதிகம். ஸோ நல்லது பண்ணும்போதும் பெரிய லெவலில் கொடுத்துரும், கெடுதல் பண்ணும்போதும் பெரிய லெவலில் கொடுத்துரும். இப்போ இந்த ஏழரை சனி யாருக்கு இந்த நாலரை மாதத்தில் அப்படின்னா தனுசு ராசிக்கு, மகர ராசிக்கு, கும்ப ராசிக்கு, இந்த மூணு ராசிக்கு ஏழரை சனி. ஸோ இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். இப்போ தனுசுக்கு பார்த்தீங்கன்னா தனஸ்தானம் ரெண்டாம் வீட்டில் சனி இருக்கார். ஸோ தனஸ்தானம் குடும்பஸ்தானம்னு சொல்லுவோம். ஸோ இது என்ன அப்படின்னா கையில் இருக்க தனத்தையும் பிடுங்கிடும், குடும்பத்தையும் பிடுங்கிடும். குடும்பத்தில் தேவையில்லாத பல குழப்பங்களை கொடுக்கலாம். என்ன மாதிரி குழப்பம் அப்படின்னா உங்கள் மேலே தப்பே இருக்காது, நீங்கள் எதுவுமே பண்ணியிருக்க மாட்டீங்க, ஆனால் எல்லாமே உங்கள் மேலே தாங்க தப்பு அப்படின்ற மாதிரி சூழ்நிலை அமையும். உங்களுக்கே தெரியும் நடந்த விஷயத்துக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, ஆனால் வெளிப்படையாக உங்களாலேயே சொல்ல முடியாது. ஏன்னா உங்களை நீங்கள் வெளிப்படையாக சொன்னீங்கன்னா உங்கள் கூட இருக்கிறவங்கள அது பாதிக்கும் அப்படின்றதுனால என்ன சொல்லுவாங்க, அதை துப்பவும் முடியாது ஒழுங்கவும் முடியாது. அந்த மாதிரியான ஒரு தர்ம சங்கட நிலைக்கு இந்த தனுசு ராசிக்காரங்க போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த நாலரை மாதத்தில். ஸோ அதனால் எந்த ஒரு விஷயம் பண்ணுறதா இருந்தாலும் ஒரு குறிப்பாக உங்கள் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு நல்ல விஷயந்தான் நீங்கள் பண்ணுவீங்க, ஒரு கோயிலுக்கு போகலாம், ஃபேமிலியோட ட்ரிப்பு ஒன்று பிளான் பண்ணுறோம், கூடவே அவங்க கூட பிறந்தவங்கள கூப்பிட்டு போகிறீங்க, கூடவே வந்து ஏதோ ஒன்று ரெண்டு ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிட்டு போகிறீங்க. நல்ல விஷயந்தான் நீங்கள் பண்ணுறீங்க, ஆனால் அதுலேயே வந்து ஏதாவது பிரச்சனையாகி வேறு மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் தனுசு ராசிக்காரங்க அடுத்த நாலரை மாதத்தில் ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். எது சார்ந்த விஷயங்களில் அப்படின்னா குடும்பத்துலேயும் சரி பணத்துலேயும் சரி. ரொம்ப வருஷமாக ஃப்ரெண்டு, பத்து வருஷமாக எனக்கு அவரை தெரியுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி பெரிய ஃப்ரெண்டு திடீர்னு வருவார், ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியா, நல்ல ஒரு பிஸ்னஸ் நான் வச்சுருக்கேன், ஸோ கொஞ்சம் பணம் கம்மியாக இருக்குது, நீயும் வா, நீயும் பார்ட்னராக வா, நீ ஜஸ்ட்டு பணம் கொடுத்தா போதும், நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கிட்டு போவார், பெரிய பணத்தை வாங்கிட்டு கிளம்புவார். கொஞ்ச நாள் வந்து பிஸ்னஸ் எல்லாமே லாஸ் ஆச்சு, காசே கிடையாது, ஒரு பைசா கூட இல்லை அப்படின்னு வந்து திரும்பி சொல்வார். ஸோ இந்த மாதிரியான தப்பான இன்வெஸ்ட்மெண்ட்டு, பெரிய பொருளாதார இழப்பு, இது எல்லாம் எப்போ ஏற்படும் அப்படின்னா தனுசு ராசிக்கு இந்த நாலரை மாதத்தில் ஏற்பட வாய்ப்புண்டு. ஏன்னா அந்த ரெண்டரை வருஷம், அதாவது தனஸ்தானத்தில் சனி இருக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா ரெண்டரை வருஷம் இருக்கும். அந்த ஏழரை சனியில் ஒவ்வொரு ராசிக்காக நகர்ந்துட்டு இருக்கும், ரெண்டரை ரெண்டரை ரெண்டரைன்னு சொல்லிட்டு ஏழரை வருஷம்.
அதில் தனஸ்தானத்தில் கடைசி அந்த ரெண்டரை வருஷம் இருக்கும். அந்த ரெண்டரை வருஷத்தில் செய்யக்கூடிய விஷயங்களை இந்த நாலரை மாதத்தில் முடிச்சிடும். டோட்டலாக ஒருத்தரை வந்து முடிச்சு கட்டிட்டு போயிடும். ஸோ அந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் இந்த சனி பெயர்ச்சியால், சனி வக்ர பெயர்ச்சியால் தனுசுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஸோ அது வந்து ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ஃபினான்ஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா கூட இருக்கிறவங்க, ரொம்ப தெரிஞ்சவங்க, இல்லை ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸ்ன்னு கூட சில பேர் இருக்காங்க. அந்த மாதிரி ஏதாவது விஷயம் தெரிஞ்சவங்கள கேட்டுட்டு ஒரு முடிவெடுங்க. அதை விட ஒரு பெட்டரான ஐடியா என்னென்னா, இந்த மாதிரி முக்கியமான ஃபினான்ஷியல் இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஃபினான்ஷியலி பெரிய டிசிஷன்ஸ் எல்லாம் இந்த ஒரு நாலரை மாதம் நவம்பர் மாதம் முடிகிற வரைக்கும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. ஸோ அதுக்கப்புறமேட்டு பார்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களில் ரொம்ப கவனம் தேவை. அதுக்கு அடுத்தது யாருக்கு அப்படின்னா மகர ராசிக்கு ஜன்ம சனி. அதாவது ஜன்ம சனினா ராசி மேலே சனி வர்றது. இப்போ மகர ராசிக்கு ராசி மேலே சனி வந்துட்டார். எது வரைக்கும்? நவம்பர் மிட்டு, அந்த நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருப்பார். ஸோ அது வரைக்கும் என்ன அப்படின்னா, ராசி மேலே சனி வரும்போது மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா சந்திரன் வந்து மனோகாரகன், சனி வந்து அழுத்தத்தை கொடுக்கக்கூடியவர். ஸோ மனோகாரகன் மேலே சனி உக்காந்தாலே அழுத்தம், ரொம்ப சொல்லுவாங்கள்ல ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷனு, இது எல்லாம் வந்துடும். ஸோ இந்த மாதிரியான காலகட்டம். அதே இந்த நாலரை மாதத்தில் மகர ராசிக்காரங்களோட அம்மாவுடைய ஹெல்த்து, அம்மாவுடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் தேவை. ஏன்னா சந்திரன்றது தாயை குறிக்கக்கூடிய கிரகம். ஸோ அது மேலே சனி வரும்போது தாய்க்கு கண்டம் அப்படின்னு சொல்லுவோம். கண்டம்னா பெரிய பயப்படுற மாதிரி இல்லை, சில பேருக்கு ஏதாவது மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் கூட வரலாம், வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உண்டு. ஸோ அதனால் அம்மாவோட ஹெல்த்துலேயும் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த நாலரை மாதம். கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். இப்போ ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா அப்படியே விட்டுறக்கூடாது. கொஞ்சம் கவனமாக பக்கத்தில் ஏதாவது ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் கொஞ்சம் செக் பண்ணி ட்ரீட்மெண்ட்டெல்லாம் பார்க்கறது, மருந்து மாத்திரைலாம் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அம்மாவோட ஹெல்த்தில். நீங்கள் எந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, குறிப்பாக உங்கள் மனசு, உங்கள் மனசை காயப்படுத்தக்கூடிய பல சம்பவங்கள் நடக்கலாம். நீங்கள் கரெக்டாக ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைப்பீங்க, அது முடியும் போது அது தப்பாக போயிடும். அந்த மாதிரிலாம் நடக்கும். குறிப்பாக வேலை சார்ந்த விஷயங்களில் நீங்கள் வந்து ஒரு முக்கியமான டிசிஷன் எடுக்கிறீங்க. இப்போ வந்து இதை விட இது நல்ல கம்பெனி, இப்போ வேலைக்கு மாறலாமா, இப்போ வந்து அடுத்த போஸ்ட்டு போகலாமா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறீங்க. அந்த முடிவெல்லாம் தப்பாக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மனோகாரகன் மேலே சனி வரும்போது நம்ம வந்து மனோதிடம் சரியாக இருக்காது, தப்பான முடிவுகள் எடுப்போம். அது எப்படின்னா, இந்த சந்திராஷ்டம நேரம் எல்லாருக்கும் மாதம் மாதம் சந்திராஷ்டமம் வரும். கரெக்டாக அந்த சந்திராஷ்டமம் வர நாள் அன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தெளிவாக முடிவெடுக்க மாட்டோம். ஏதோ ஒரு சொதப்பிடுவோம், ஏதோ வந்து மறந்துடுவோம், ஏதாவது ஒரு சிக்கலில் போய் மாட்டிப்போம், அதெல்லாம் உண்டு. கரெக்டாக அந்த சந்திராஷ்டமம் அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் அந்த லெவலுக்கு ஒர்க் அவுட் ஆகாது, சொதப்பலும் சொதப்பலில் தான் மோஸ்ட்லி முடியும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சந்திராஷ்டமத்தில் முடியும். இப்போ மகர ராசிக்கு சிம்பிளாக சொல்கிறதுனா அடுத்த நாலரை மாதம் சந்திராஷ்டமம். எந்த விஷயம் எடுத்தாலும் ஒர்க் அவுட் ஆகாது, சொதப்பலாக தான் முடியும். நீங்கள் ஒன்று நினைப்பீங்க, ஆனால் அது எண்டு ரிசல்ட் வந்து வேறையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எதை எடுத்தாலும் ஏடா கூடும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மகர ராசிக்கு அதிகம் நடக்க வாய்ப்புண்டு. கூடவே இருக்கிறவங்க ஏமாற்றிடுவாங்க. என் கூடவே இருக்கார் இவர், எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும், இவர் தான் எனக்கு ரொம்ப நம்பிக்கையான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அவரை நம்பி ஒரு விஷயம் பண்ணுறீங்க, கடைசியாக அவர் தான் ஏமாத்துறவராகவே இருப்பார். நீங்கள் கரெக்டாக இந்த ஏ ஜென்ம சனி அப்போ, இந்த ஏழரை சனியில் குறிப்பாக அந்த ஜென்ம சனி அப்போ என்னென்னா, சனி வந்து நிழல், இருட்டு. ஸோ நம்மளை சுற்றி அந்த இருட்டு தான் இருக்கும். நம்ம யார் நம்புகிறோம், யாரை நம்பக்கூடாது, எதுவுமே தெரியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். ஸோ கரெக்டாக நீங்கள் யாரை ரொம்ப அதிகப்படியாக இந்த காலகட்டத்தில் நம்புறீங்களோ கரெக்டாக அவங்க தான் ஏமாத்துறவங்களா இருப்பாங்க. ஸோ அதனால் இந்த ஒரு நாலரை மாதத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். எல்லா விஷயத்துலையும், வேலையில இருக்கட்டும், நீங்கள் பொருளாதார ரீதியான விஷயங்களாக இருக்கட்டும், பர்சனல் லைஃபாக இருக்கட்டும். பர்சனல் லைஃப்பில் கூட நம்ம வீட்டுக்கு வீட்டில் நடக்கிற விஷயங்கள்லாம் ஏதோ ஃப்ரெண்டுன்னு சொல்லி கூட இருக்கிறவர்கிட்ட, ஒர்க் பண்ணுறவர்கிட்ட சொல்லிட்டு இருப்போம், என் வீட்டில் இப்படியெல்லாம் இருக்குது, ஸோ அந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லி. ஆனால் சில நேரங்களில் அதே நபர்கள், அதே ஃப்ரெண்டு அதை அட்வான்டேஜாக எடுத்து நம்மளை மிஸ்யூஸ் பண்ண வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இந்த நாலரை மாதத்தில் இருக்குது மகர ராசிக்காரங்களுக்கு. ஸோ அதனால் ரொம்ப கவனமாக பார்த்து தான் இருக்கணும். எந்த விஷயத்தை யார்கிட்ட சொல்லணும் அதெல்லாம் உண்டு. நம்ம ஜஸ்ட்டு வந்து நம்ம ஒரு மாதிரி நம்ம பட்டதெல்லாம் மனசில் பட்டதெல்லாம் எல்லார்கிட்டும் சொல்லக்கூடாது. ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் மகர ராசிக்காரங்க இந்த நாலரை மாதம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். அதுக்கு அடுத்தது கும்பராசி, விரய சனி நடக்க போகுது. அடுத்த நாலரை மாதம் விரய சனி. விரய சனினா என்னங்க, செலவு தானங்க வைக்கும் அப்படின்னா பெரிய செலவு வைக்கும். ஏன்னா விரய சனி ரெண்டரை வருஷம், அந்த ரெண்டரை வருஷத்தில் ஆகக்கூடிய செலவை நாலரை மாதத்தில் டப்புன்னு எடுத்துரும். அதுதான் விஷயம். நினப்போம், ஒரு வீடு இல்லையே, வீடு வீடு வாங்கிடலாம், கையில் கொஞ்சம் காசு இருக்குது, ஒரு ஏதாவது போட்டு வாங்கிடலாம் அப்படி இப்படின்னு கையில் இருக்க காசு கொஞ்சம் கடன்லாம் வாங்கி ஒரு மாதிரி அமௌண்ட்டு ரெடி பண்ணி ஒரு வீடு வாங்குகிறோம்.
கரெக்டாக இருக்கும். அந்த வீடு எல்லாம் பார்த்துருக்கு, பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, எல்லோரும் சொல்லுவாங்க. ஓகே, பிடிச்சி வாங்கிட்டா அப்புறமேட்டு தான் அதில் ஆயிரத்தி எட்டு வில்லங்கம் வரும். அந்த இது வந்து சொத்து வந்து விற்கவே முடியாது, அது ஆல்ரெடி ஏதோ வந்து சிக்கலில் இருக்குது, அவங்க ப பரம்பரை சேர்ந்தவங்க கொஞ்சம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, இது இவங்களுக்கு விற்கிறதுக்கு ரைட்ஸே இல்லை, நீங்கள் எப்படிங்க வாங்குனீங்க அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து ஸோ இந்த மாதிரியான சட்ட சிக்கல்கள், இந்த மாதிரியான அனாவசிய செலவு, ஒரு பெரிய செலவு பண்ணுறோம், அதுக்கப்புறமேட்டு அந்த செலவு பண்ணதுக்கு வேல்யூவே இல்லாமல் போயிடும். நிறைய பேர் இன்றைக்கி கல்யாணம் பிரம்மாண்டமாக பண்ணுறாங்க, பிரம்மாண்டமாக கல்யாணம் முடிச்சாச்சு, நிறைய சேவிங்ஸ் எல்லாம் வந்து போட்டு சொந்தக்காரங்க வந்து நம்ம சொந்தத்தில் இப்படி கல்யாணமே பண்ணதில்லைங்க சங்க, நீங்கள் தான் சூப்பராக பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போவாங்க. அந்த மாதிரி கல்யாணம்லாம் கிராண்டாக பண்ணிவிட்டு கல்யாணம் பண்ணி முடித்து ஒரு ரெண்டு மாதத்தில் டிவோர்ஸ்க்கு வந்து நிற்கிற மாதிரி ஆகிடும். ஸோ அப்போ வந்து என்ன, இவ்வளோ போட்ட காசு எல்லாமே வேஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரியான விரய செலவுகள்லாம் இந்த நாலரை மாதத்தில் கும்பராசிக்கு நடக்க அதிக வாய்ப்பு உண்டு. செலவு ரொம்ப கவனமாக பார்த்துப்பாங்க. நாம் நினச்சிட்டு இருப்போம், சரி இது ஒரு நல்ல செலவு தானே. இப்போது நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, விரய சனி நடக்குதுங்க, ஸோ அதனால் ஒரு நல்ல செலவாக பண்ணுங்க, ஒரு வீடு வாங்குங்க, வீடு கட்டுங்க, இதெல்லாம் பண்ணலாம், தப்பு கிடையாது, கல்யாணம் பண்ணுங்க வீட்டில், அதெல்லாம். ஆனால் அதற்கும் செலவு பார்த்து கவனமாக விசாரித்து தான் பண்ணணும். இப்போ வந்து நம்ம கிராண்டாக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு அந்த ஒரு விஷயத்தால் பிரயோஜனமே இல்லை அப்படின்னா என்ன பண்ணுறது? அதே மாதிரி தான். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய உண்டு. நிறைய பேர் கன்சல்டேஷன் எடுக்கும்போது தான் தெரியுது ஒவ்வொரு வீட்டில் என்ன மாதிரியான சூழ்நிலைன்னு சொல்லி. கையில் இருக்க காசெல்லாம் சேவிங்ஸ் எல்லாம் போட்டு பையனுக்கோ பொண்ணுக்கோ கிராண்டாக கல்யாணம் பண்ணியாச்சு, நல்ல செலவெல்லாம் பண்ணியாச்சு. அப்படி அது பண்ணதுக்கப்புறமேட்டு அது மேரேஜ் லைஃப்பில் நிறைய சிக்கல். ஸோ அப்புறமேட்டு விவாகரத்து பண்ணி தான் ஆகணும், அந்த மாதிரியான சூழ்நிலைலாம் வருது. அப்போ வந்து விவாகரத்துக்கு பண்ணிடலாம், ஆனால் அந்த போட்ட காசை எப்படி எடுக்கிறது? இப்போ திருப்பி அப்போ வந்து அந்த போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டு, அந்த கல்யாணத்துக்கு ஆகக்கூடிய செலவு எல்லாமே அதுக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய நடக்குது. ஸோ அதனால் இந்த கும்பராசிக்காரங்க, குறிப்பாக கும்ப ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக பார்த்து பார்த்து செலவு பண்ணணும். ஒரு ரூபாவா அதை கூட கரெக்டாக எடுத்து பார்த்து பண்ணணும். இப்போ யாராவது அனுப்புவாங்க, ஏதோ இது வாங்குவீங்க, ஏதோ ஆன்லைனில் வந்து பேமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூபா அனுப்புறதுக்கு, ஒரு ரூபானா ஒரு ஆயிரரூபா அனுப்புறதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஜீரோ போட்டு பத்தாயிரரூபா அனுப்பிச்சிடுவீங்க. ஸோ இந்த மாதிரிலாம் கூத்தெல்லாம் நடக்கும் கும்பராசிக்காரங்களுக்கு. ஸோ அதனால் இந்த நாலரை மாதத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஸோ இதெல்லாம் தாண்டி இந்த மூணு ராசிக்காரங்க எப்படி இந்த ஏழரை சனியை இந்த நாலரை மாதத்தில் கடக்கிறது அப்படின்னா எல்லாத்துக்கும் ஆஞ்சநேயர் வழிபாடு அதிகம் பண்ணணும். அது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயிலுக்கு கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு அப்பப்போ போயிட்டு வாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு தான் இந்த சனியோட தாக்கம் கொஞ்சமாவது கம்மியாகும் இந்த நாலரை மாதத்தில். ஸோ நம்ம ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம நார்மலாக செய்யக்கூடிய ரொட்டீன் லைஃபு, ரொட்டீன் விஷயங்களை பண்ணிட்டோன்னா அப்பயும் ஏமாறுவீங்க. ஸோ அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒன்றுக்கு நாலு தடவை கவனமாக யோசித்து முடிவெடுங்க. அதாவது நம்ம நிறைய பணம் போட்டு செய்கிற விஷயத்தில் கரெக்டான இது எப்படின்னா லட்சக்கணக்கில் செலவு பண்ணி ஒரு விஷயம் பண்ணுறோம். அதுக்கு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரத்தில் ஒரு கரெக்டான நபர்கிட்ட கொடுத்து பார்க்க வேண்டிய விஷயத்த கோட்டை விட்டுடும். சொத்து வந்து கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு சொத்து வாங்குகிறோம். ஆனால் அது கரெக்டான சொத்தா அப்படி இப்படியான்னு சொல்லிட்டு அது கரெக்டாக செக் பண்ணுறது முடியல. ஒரு ஒரு சில ஆயிரங்கள் கொடுத்தாலே பர்ஃபெக்டாக செக் பண்ணி அந்த சொத்தோட ஹிஸ்ட்ரி எடுத்து கொடுத்துருவாங்க. ஆனால் எதுக்கு அவ்வளோ காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சில ஆயிரத்துக்கு கோடிக்கணக்கில் நஷ்டம் பண்ணுறது. அதே மாதிரி தான் கல்யாணத்துலேயும். ஜோசியம் பார்க்கறதுக்கு என்னங்க ஜோசியம் பார்க்கறதுக்கு காசு கேட்குறீங்க, காசே கொடுக்க மாட்டோம், இவ்வளோ ஆயிரக்கணக்கெல்லாம் கொடுக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் கிராண்டாக பண்ணி லட்சக்கணக்கில் ஏமாந்துட்டு இருக்கிறவங்க நம்ம ஊரில் இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய சம்பவங்கள் இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக ஒவ்வொரு விஷயத்துக்கு பண்ணதுக்கு முன்னாடியும் அந்த துறையில் இருக்கிறவங்க வல்லுநர்கள்கிட்ட கேட்டுட்டு பண்ணுங்க, ஒரு முடிவெடுங்க. அதெல்லாம் ரொம்ப கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணுங்க எதுவாக இருந்தாலும். சரிங்களா? இதுதான் விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.